இலங்கை மத்திய வங்கி அண்மையில் அதன் நாணய கொள்கையை வெளியிட்டிருந்தது. வழக்கமாக இரட்டை நாணய கொள்கை வீதத்தை அது வெளியிட்டு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயினும் இம்முறை வித்தியாசமான வகையில் ஓரிரவு கொள்கை வீதம் எனும் முறையை அது அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ஒரு சில நபர்களுக்கு புரியாத ஒரு புதிராக காணப்படுவதாக எமக்கு அதிகமானோர் கூறியிருந்தனர். அந்த வகையில் இதனை விளக்குவதற்காக நாம் இலங்கை மத்திய வங்கிக்கு வந்துள்ளோம். நம்முடன் இணைந்திருக்கிறார் இலங்கை மத்திய வங்கியின் பணிப்பாளர். அந்த வகையில் அதனை நாம் இலங்கை மத்திய வங்கியின் பணிப்பாளர் அவர்களிடம் கேட்டு விளக்கம் அறிவதற்காக வந்துள்ளோம். அந்த வகையில் தற்பொழுது இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இந்த ஒற்றை நாணய கொள்கை வீதம் அது என்ன, அது அதை வெளியிடுவதற்கு காரணம் என்ன?
நன்றி. இலங்கை மத்திய வங்கியினை பொறுத்தவரையிலே நாணய கொள்கை தொடர்பான அறிவித்தல்கள் மேற்கொள்ளும் பொழுது அந்த கொள்கை வீதம் தொடர்பாக ஒரு அறிவிப்பு மேற்கொள்ளப்படும். பொதுவாக நாணய கொள்கையின் நிலைப்பாடானது கொள்கை வட்டி வீதங்களில் ஏற்படுகின்ற மாற்றத்தினூடாக அறிவிக்கப்படுகின்றது. இதுவரை காலப்பகுதியிலே இரண்டு கொள்கை வட்டி வீதங்கள் பாவனையில் இருந்தன இலங்கை மத்திய வங்கியை பொறுத்தவரையிலே. அவை துணைநில் வைப்பு வசதி வீதம், துணைநில் கடன் வழங்கல் வீதம். இதனை எஸ்டிஎஃப்ஆர் மற்றும் எஸ்எல்எஃப்ஆர் என அழைப்பார்கள். அது அந்த ரெண்டுக்கும் இடையிலான அந்த விடை இடைவெளியினை கொள்கை இடைவெளி என்றும் சொல்வார்கள். ஆனால் இவ்வாறு ரெண்டு கொள்கை வட்டி வீதங்கள் அறிவிக்கப்படும் பொழுது ஒரு பொருளாதாரத்திலே காணப்படுகின்ற பணச்சந்தை, மணி மார்க்கெட் என்று சொல்வார்கள். இந்த பணச்சந்தை வட்டி வீதங்கள் எந்த மட்டத்தில் பேணப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அந்த சந்தையிலே காணப்படுகின்ற வணிக வங்கிகள் போன்ற சந்தை பங்கு பற்றுநர்களுக்கிடையிலே சில விளக்கமின்மைகளுக்கு வழிவகுக்கக்கூடும். அதன் காரணமாக அநேகமான மத்திய வங்கிகள் தற்பொழுது உலகளாவிய ரீதியிலே இந்த ஒற்றை இலக்கங்களுக்கு மாறி வந்ததனை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக இலங்கை மத்திய வங்கியும் கடந்த காலங்களில் இது தொடர்பான ஆராய்ச்சிகளை, இதன் தேவைப்பாடுகளை, கொள்கை விடயங்களை கவ கவனத்தில் எடுத்து வந்தது. அந்த அடிப்படையிலே ஆரம்ப கால பகுதியிலே இந்த ரெண்டு கொள்கை வட்டி வீதங்களுக்கும் இடையிலான இடைவெளியானது மிக அதிகமாக காணப்பட்டது. அது படிப்படியாக குறைக்கப்பட்டது. ஆகவே இந்த நாணய கொள்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் உடனடியாகவும் சரியான அளவிலும் இந்த அழைப்பு பணச்சந்தை வீதங்களில் மாற்றத்தினை ஏற்படுத்தினால் மாத்திரமே அது ஏனைய வட்டி வீதங்களில் சரியான அளவிற்கு மாற்றமடைய கூடிய தன்மை ஒன்று காணப்படும். அவ்வாறு இந்த அழைப்பு பணச்சந்தை வீதங்கள் தேவையான அளவுக்கு மாறுவதை இலகுபடுத்துவதற்காகவும் நாணய கொள்கை தொடர்பான சமிக்ஞையினை தெளிவுபடுத்துவதற்காகவும் நாணய கொள்கையின் பரிமாற்ற செய்முறையை டிரான்ஸ்மிஷன் என்று சொல்வார்கள், பரிமாற்ற முறைமையினை மேலும் வினைத்திறனாக மாற்றுவதற்காகவும் இந்த ஒற்றை வட்டி வீதம் முறைமைக்கு இலங்கை மத்திய வங்கி மாறியது. அந்த அடிப்படையிலே புதிதாக ஒரு கொள்கை வட்டி வீதம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனை ஓரிரவு கொள்கை வீதம் என்று அழைப்பார்கள். ஆங்கிலத்தில் ஓவர்நைட் பாலிசி ரேட் அல்லது ஓபிஆர் என அழைக்கப்படும்.
குறிப்பாக இந்த ஓரிரவு நாணய கொள்கை இது பொருளாதார மட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் கூறிய விடயங்கள் மக்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்ற போதிலும் அவர்களது அன்றாட வாழ்க்கையில் இது எவ்வாறு செல்வாக்கு செலுத்தும்?
இந்த ஒற்றை கொள்கை வீதத்துக்கு மாறியது மாத்திரம் பொதுமக்களுக்கு ஏதாவது மாற்றத்தினை ஏற்படுத்துமா என்று சொன்னால் பெருமளவில் பொதுமக்கள் அதனை உணர்ந்து கொள்வதற்கான சாத்தியங்கள் பெரிதாக இல்லை. எங்கு இந்த மாற்றம் நடைபெறும் என்று சொன்னால், முதலாவதாக வங்கிகளுக்கு இடையிலே பரிமாற்றம் செய்யப்படுகின்ற சந்தை, மணி மார்க்கெட் என்று சொல்வார்கள், பணச்சந்தை என்று. அந்த பணச்சந்தையிலேயே இந்த முதலாவது மாற்றம் இடம்பெறும். அண்மையிலே மத்திய வங்கியினால் இந்த ஓபிஆர் என்கின்ற ஓரிரவு கொள்கை வீதமானது எட்டு சதவீதமாக அல்லது அரை சதவீதத்தினால் குறைக்கப்பட்டதாக
ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் லைஃப் மெடிசாம்புடன் என்றால் பிடித்த மாதிரி வாழ்க்கையை வாழலாம்.
ஒரு அறிவிப்பு ஒன்று வழங்கப்பட்டது. பொதுவாக மத்திய வங்கியின் வட்டி வீதங்கள் குறைக்கப்படும் பொழுது அதன் தாக்கமானது முதலாவதாக இந்த பணச்சந்தையிலே நடைபெறும், அதாவது மணி மார்க்கெட் என்கின்ற சந்தையிலே நடைபெறும். வங்கிகள் தமக்கிடையிலே கொடுக்கல் வாங்கல் செய்வதற்காக அறவிடப்படுகின்ற வட்டி வீதம் இந்த பணச்சந்தை அழைப்பு பண வீதம் என்று அழைக்கப்படும். இந்த அழைப்பு பண வீதத்தில் ஏற்படுகின்ற மாற்றமானது சரியான அளவில் நடைமுறைப்படுத்தப்படுவதற்காகவே இந்த ஒற்றை அல்லது ஓரிரவு கொள்கை வீதம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
குறிப்பாக நாட்டின் பணவீக்கம் தற்பொழுது மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள அரசாங்கத்தின் மாற்றத்தை அடுத்து பணவீக்கம் என்பது மக்களின் அன்றாட வாழ்வில் செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு விடயமாக காணப்படுகிறது. அந்த வகையில் இந்த எட்டு தசம் ஐந்து வீதமாக இருந்த நாணய கொள்கையின் பெறுமதி எட்டு வீதமாக மாற்றமடைந்திருப்பதன் மூலம் இந்த பணவீக்கம் இது எவ்வாறு செல்வாக்கு செலுத்தும்?
இதற்குரிய விளக்கத்தினை பார்ப்போமாக இருந்தால், உண்மையிலேயே பணவீக்கம் குறைந்ததன் காரணமாகத்தான் இந்த நாணய கொள்கை வட்டி வீதங்களை குறைக்க முடிய கூடியதாக இருந்தது. இலங்கை மத்திய வங்கியை பொறுத்தவரையிலே அதன் தலையாய இலக்காக காணப்படுவது விலை உறுதிப்பாட்டை பேணுவது அல்லது பணவீக்கத்தினை தளம்பலற்றதாகவும் தாழ்ந்த மட்டத்திலும் பேணுவது அதன் முக்கியமான குறிக்கோளாக காணப்படுகின்றது. ஆகவே பணவீக்கத்தின் போக்குகள் மிக அவதானமாக மத்திய வங்கியினால் அவதானிக்கப்படுகின்றன. அந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே வரலாற்று ரீதியாக ஒரு மிக உயர்ந்த பெறுமதியில் காணப்பட்ட பணவீக்கம் அதன் பின்னர் படிப்படியாக குறைந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அதன் காரணமாக மத்திய வங்கியின் தனது வட்டி வீதங்களை குறைக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் தற்பொழுது பார்த்தீர்களாக இருந்தால் கடந்த மூன்று மாதங்களில் இந்த பணவீக்கம் என்பது ஒரு எதிர்க்கணிய நிலைமையிலே காணப்படுகின்றது. அதனை இன்னொரு வகையில் கூறுவதாக இருந்தால் பணச்சுருக்கம் என்று அழைக்கப்படும். ஆங்கிலத்தில் அதனை டீஃப்ளேஷன் என்று சொல்வார்கள். கடந்த மூன்று மாதங்களாக ஒரு டீஃப்ளேஷனான நிலைமை ஒன்று காணப்படுகின்றது. அது எதிர்வரும் சில மாதங்களுக்கும் தொடர்ச்சியாக காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான டீஃப்ளேஷன் நிலைமை காணப்படுவதன் காரணமாக பொருளாதாரத்தை பொருளாதாரத்தில் வளர்ச்சிக்கு துணை புரிவதனையும் கவனத்தில் கொண்டு இந்த கொள்கை வட்டி வீதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. இது படிப்படியாக அந்த பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்தி பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுப்பதுடன் இது ஒரு சில கேள்விகளினை தூண்டுவதன் ஊடாக படிப்படியாக அந்த பணவீக்க நிலைமை மீண்டும் மாறுவதற்கும் சாத்தியங்கள் காணப்படுகின்றது. தற்பொழுது உள்ள எதிர்வு கூறலின் அடிப்படையிலே அடுத்த வருடம் நடுப்பகுதி அளவிலே இந்த பணச்சுருக்க நிலைமையில் இருந்து மீண்டு மீண்டும் ஒரு நேர்கணிய மட்டத்திற்கு பணவீக்கம் மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை மத்திய வங்கியினை பொறுத்தவரையிலே பணவீக்கத்தினை ஏறத்தாழ ஐந்து சதவீதத்தில் பேணுவதாக இலக்கொன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்தினாலும் மத்திய வங்கியினாலும் இணைந்து தீர்மானிக்கப்பட்ட ஒரு இலக்காக இது காணப்படுகின்றது. அந்த ஐந்து சதவீத பணவீக்க மட்டத்திற்கு படிப்படியாக இந்த பணவீக்கம் மீழ்ச்சியடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கேற்றவாறு நாணய கொள்கை தீர்மானங்கள் எதிர்வரும் காலப்பகுதியிலும் தீர்மானிக்கப்படும்.